அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலையில் என்ன பார்க்க போகிறோம்னா, thaiyiddyயில் நடந்த போராட்டம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் வந்து thaiyiddyயில் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக வந்து போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டம் பற்றிய காணொலி தான் இருக்க போது இன்றைக்கி என்ன நடந்தது, என்ன மாதிரி நடந்தது, இதில் வந்து உங்களுக்கு நான் காட்டிக்கொள்ள போகிறேன். நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து எட்டாம் மாதம் எட்டாம் தேதி இந்த போராட்டம் நடந்திருந்தது. அப்படி நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற நிறைய பேர் வந்து காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நான் இப்போ காணிக்க போகிறோம்.
வேண்டாம் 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 வேணும் வேணும் வேண்டும் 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 வேண்டும். அப்பே இடமே அப்பே இடமே அப்பே இடமே. நீதி விரோதி பன்சலட்டு, நீதி விரோதி பன்சலட்டு, நீதி விரோதி பன்சலட்டு, நீதி விரோதி பன்சலட்டு, நீதி விரோதி பன்சலட்டு. මහා අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට. අපේ ඉඩම අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට. අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට. இந்த மண் இந்த மண் thaiyiddy மண் thaiyiddy மண் thaiyiddy மண். மண் துறந்த புத்தருக்கு, மண் துறந்த புத்தருக்கு, மண் துறந்த புத்தருக்கு, மண் துறந்த புத்தருக்கு. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு துணை போகாதே. சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு. இந்த மண் thaiyiddy thaiyiddy. வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும். thaiyiddy thaiyiddy. கொண்டோர் மலை கொண்டோர் மலை, திருக்குநாரி மலை திருக்குநாரி மலை. ருத்ரபுரீச்சரம் ருத்ரபுரீச்சரம். வன்னியா வன்னியா. கோனே கோணேச்சரம் இளந்தமடு மாதவனை, இளந்தமடு மாதவனை, வடக்கும் கிழக்கம், வடக்கும் கிழக்கம், வடக்கும் கிழக்கம், வடக்கும் கிழக்கம்.
வணக்கம். நாங்கள் மாவீரர் போராளிகள் குடும்பம் காப்போம். இன்றைக்கு இந்த thaiyiddy vikarai poraddam நடக்கிறதுக்கு நாங்கள் இன்றைக்கு அதுக்கான ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு வந்திருந்த நாங்கள் அமைப்பு சார்பாக வந்த இடத்துல நாங்கள் அந்த போராட்டத்துக்கான ஆதரவை தெரிவித்திருந்தோம். உண்மையிலேயே இந்த thaiyiddy vikarai தமிழ் மக்களின் பூர்வீக காணியில் கட்டப்பட்ட இந்த விகாரை. இது பாதுகாப்பு வலயம் என்ற அந்த அடிப்படையில் மக்கள் இங்கே வர முடியாத நிலை இருந்த போது இராணுவம் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை. இது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது மக்களிடம் திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டிய காணி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அது சிங்கள இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அந்த விடயத்துக்கு உடன்பட்டு வருவார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் இது ஒரு அரசியல் அல்லது இராணுவ இயந்திரங்கள் மத்தியில் தங்களுடைய அந்த விழுந்து போகிற அரசியலை தூக்கி பிடிப்பதற்காக அல்லது இராணுவம் தன்னுடைய அந்த அந்த அகங்கார மனப்பான்மையை காட்டுவதற்காக கட்டப்பட்ட விகாரையாக தான் இதை பார்க்க முடியுமே ஒழிய ஒரு தார்மீக பொறுப்புள்ள ஒரு சிங்களவனால் கூட இந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த விகாரை அகற்றப்படணும் என்பதில் எந்த இலங்கை குடிமகனுக்கும் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. உண்மையிலேயே அந்த மக்களினுடைய பூர்வீக காணி என்றது அந்த மக்கள் இங்கிருந்து பல வருடங்களுக்கு முதல், தசாப்தங்களுக்கு முதல் விரட்டப்பட்டவர்கள். அவர்கள் பல கனவுகளோடு இங்கே இப்போது போர் முடிந்து மீள்குடியேற்றமாக இந்த இராணுவம் இந்த இடங்களை விடுகின்ற போது அவர்கள் பல கனவுகளோடு இருந்திருப்பார்கள் தங்களுடைய பூர்வீக காணியில் குடியேற முடியும் என்று. ஆனால் ஏதோ ஒரு விதமாக அந்த கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்குள் இந்த விகாரையை கட்டி இந்த தமிழ் மக்களின் நிலத்தை பறிப்பதனூடாக இதை சுற்றி சிங்கள இனத்தை குடியேற்ற முடியும் அல்லது இராணுவ குடியிருப்பை அமைத்து தமிழ் மக்களை ஒரு அச்சுறுத்துகின்ற பாணியில் தமிழ் மக்களை இன அழிப்பு செய்ய முடியும் என்ற ஒரு விவகாரத்தின் ஒரு படிமுறையாகத்தான் இதனை பார்க்க முடியுமே ஒழிய இது ஒரு விகாரை கட்டுவதற்கான ஒரு ஒரு மத வழிபாட்டு தலமாக நாங்கள் பார்க்க முடியாது. ஏனென்றால் இந்த விகாரைக்கு சொந்தமான காணி ஒன்று இங்கு இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். மிக குறுகிய ஒரு சிறிய காணி துண்டு ஒன்று இங்கே இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அந்த காணி இருக்கின்ற போது அந்த காணிக்கு புறம்பாக ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கர் காணியை இராணுவம் தன்னுடைய இயந்த இராணுவ அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு தெரியாமல் அந்த நிலத்தை அபகரித்து இந்த விகாரையை கட்டி மக்களின் சொந்த உறுதி காணியை பறிப்பது என்பது ஒரு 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 பாதிக்கப்பட்ட இனத்துக்கு செய்கின்ற இன அழிப்பு. எனவே இந்த என்பிபி அரசாங்கம் தங்களுடைய ஆட்சிக்கு வரும்போது அல்லது ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் அவர்கள் கொடுத்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றும் முகமாக இந்த thaiyiddy விகாரையை உரிய மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் ஒரு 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 தார்மீக பொறுப்புள்ளவனாக, தமிழன் என்றதுக்கு அப்பால ஒரு தார்மீக பொறுப்புள்ள ஒரு மனிதனாக நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த மக்களுக்கு அந்த காணி கொடுக்கப்பட வேண்டும்.
இன்னும் ஒரு ஒரு முக்கியமான கேள்வி, இந்த இந்த இடத்துக்கும் அந்த கேள்விக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி. கடந்த கடந்த நாட்களிலே தமிழ விடுதலை புலிகள் தலைவர் வி பிரபாகரன் அவர்களுக்கு வீர வணக்க நிகழ்வுகள் புலம்பெயர் மக்களால் செலுத்தப்பட்டது. அந்த நிகழ்வுகள் எங்களுடைய தமிழ் மக்களாகிய நீங்கள் அல்லது தமிழர் தாயகத்திலே வாழுகிற மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? இதால் ஏதாவது அவர்களுக்கு பரிகாரங்கள் ஏதாவது இருக்கிறதா? அல்லது இதை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இதை முற்று முழுதாக ஏற்றுக்கொள்வார்களா?
உண்மையிலேயே சுவிஸில் நடந்தப்பட்ட அந்த நிகழ்வு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு அறுநூறு பேர் தான் அந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த நிகழ்வில் பங்கு பெற்ற போனவர்கள் கூடுதலாக யூரோப் கண்ட்ரியிலிருந்து அதிகமான மக்கள் போயிருக்கிறார்கள். இந்த யூரோப்பில் இருந்து போய் அஞ்சூறு பேர் அறுநூறு பேர் தான் அதில் பங்கு பெற்றக்கூடியமாக இருக்கும் என்றால் இவ்வளவு பேர் அதை நிராகரித்திருக்கார்கள் என்பதை பார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு சாதாரணமாக மாவீரர் நாளைக்கு ஒரு நாட்டில் இப்போ சுவிஸில் உள்ள மக்களே பல ஆயிரக்கணக்கான அங்கே கூடுகின்ற போது ஒரு தமிழீழ தேசிய தலைவருக்கான அந்த வீரவணக்க கூட்டம் என்றதில் எத்தனை ஆயிரம் மக்கள் கலந்து கொண்டிருக்க வேண்டும் என்றதை நீங்கள் மதிப்பீடு செய்து பார்த்தீங்கன்றாலே இந்த நிகழ்வின் தோல்வியை நீங்கள் மதிப்பீடு செய்யலாம். அதற்கு முதல் இப்போ தலைவர் இருக்கிறாரோ அல்லது இல்லையோன்றது இங்கே கேள்வி இல்லை. தமிழ் மக்களின் மனதில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த அந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களின் மனநிலையை நீங்கள் அந்த உணர்வுகளையே கொள்ளுகிறீர்கள். தமிழ த தலைவர் இருக்கிறாரோ இல்லையன்ற கப்பால இன்றைக்கு எங்களோட மக்களுடைய அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உணர்வை கொள்ளுகின்ற ஒரு செயல்பாடாக தான் நாங்கள் இதை பார்க்குறோமே ஒழிய இது ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு வேண்டாத விடயமாக தான் இருக்குது. அவர்கள் விரும்பினால் இங்கே உள்ள மக்களுக்கு போராளிகளுக்கு செய்ய வேண்டிய பங்கு நிறைய இருக்குது. இதுக்கு செலவழித்த காசை இங்கே மக்களுக்காக நீங்கள் அல்லது காயப்பட்ட போராளிகளுக்காக அல்லது கஷ்டப்படுகின்ற இன்னும் பல போர் வேலைகளோடு வாழ்ந்த அந்த போராளிகளுக்கு நீங்கள் ஒத்தனம் கொடுக்க வேண்டிய பல பக்கங்கள் இருக்குது. அதுகளை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் தமிழ் மக்கள்கிட்ட உணர்வை கொள்றதுன்றது இன்னும் தமிழ் மக்களை நீங்கள் அவர்களுடைய உணர்வுகளோடு விளையாடுகிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இது தேவையற்ற ஒரு ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
தமிழ் விடுதலை புலிகளின் தலைவரின் இருப்பு சம்பந்தமாக இரட்டிப்பான கருத்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், தலைவருடைய அண்ணன், அண்ணனுடைய பிள்ளைகள், மனைவிமார்கள் சிலர் தாங்கள் துவாராவை சந்தித்ததாக கூறியிருந்தார்கள். இதே மாதிரி இந்தியாவை சேர்ந்த நெடுமாறன் சாரி பழ நெடுமாறன் ஐயா வந்து இது சம்பந்தமான கருத்தை வைத்திருந்தார். அப்போ அப்போது இவர்கள் கூறுகிறார்கள் இருக்கிறார் என்று. தமிழர் தாயத்தை சேர்ந்தவர்கள் அல்லது முன்னாள் போராளிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் வீரச்சாவடைந்து விட்டார் என்று நிகழ்வுகளை நடத்துகிறார்கள். இது எது இது எது சரியானதை மக்கள் எதை புரிந்து கொள்ள வேண்டும்?
உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது இல்லை என்ற விஷயத்தில் எங்களுக்கு எங்களோட கண்முன்னே வாழ்ந்த தலைவர் இல்லாமல் போனதற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை, கிடைக்கப்படவில்லை இன்று வரை. சும்மா அவர் இவர் தங்கட தங்கட ஊவங்களை வெளியிடினமே ஒழிய மற்றது srilanka அரசாங்கம் வெளியிட்ட கருத்தை தான் பிரதிபலித்து கதைத்து கொண்டிருக்கிறமே ஒழிய எங்களுக்கு தமிழீழ தேசிய தலைவர் வந்ததுக்கான ஆதாரம் புதிய ஆதாரம் இல்லை. ஆனால் அவர் இறுதி வரையும் போரிட்டு அந்த முற்றுகையிலிருந்து வெளியேறணும் என்ற ஒரு முயற்சி ஒன்று நடந்து கொண்டிருந்தது. ஆகவே அந்த முயற்சி பல்முனைகளில் நடந்தது. அதில் ஒரு சில முனைகளில் இருந்து விடுதலை புலிகள் வெளியேறி போயிருக்கலாம். அவ்வாறு வெளியேறி போனதாக மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபத்தி நாலாம் தேதி சண்டே டைம்ஸ் மற்றும் டெய்லி மிரர் பேப்பர்கள் என்ற பத்திரிகைகளில் அதுக்கான ஆதாரங்கள் வெளியிடப்பட்டது. ஆகவே இறந்ததுக்கான ஆதாரங்கள் கிடைக்க கிடைக்காத போது நாங்கள் இருந்த இருப்பை நாங்கள் நம்ப வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றபடி அந்த இருப்பு தொடர்பாக கதைக்கிறவர்களும் சாதாரண மனிதர்கள். நெடுமாறன் ஐயான்றது அவருடைய இன்றைய வயசு, அவருடைய கடந்த கால வாழ்க்கை என்பதை நாங்கள் மதிப்பிட்டுத்தான் நாங்கள் கதைக்கோணும். மற்றது தலைவற்ற துணைவியாற்ற அக்கா, மற்றது அண்ணா தம்பி என்ற சிறிய அண்ணையாக்கள் சொல்கிற எல்லாத்தையும் நாங்கள் சும்மா சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கால அந்த மனோகரன் அண்ணன் அண்ணாண்ட பிள்ளைகள் கதைக்கிற கதைகளும் ஒன்று இருக்குது. ஆனால் அவர்கள் நீண்ட காலம் இந்த விடுதலை போராட்டத்தோடு தொடர்பட்டிருந்தவர்களாக இன்றைக்கு நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கு. அவை அந்த குடும்ப ரீதியான விவகாரங்களை நாங்கள் தள்ளி வைத்தாலும் கூட இருப்பு என்று சொல்கிற அந்த விஷயங்கள் பலரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. நாங்கள் இல்லா இல்லா அவற்றை இறப்பை பற்றியும் உறுதிப்படுத்த இல்லாமல் இருக்க நாங்கள் இருப்பு என்றதை நாங்கள் நம்பத்தான் வேண்டும் என்று சொன்னால் அவருடைய இருப்பு இறப்பு என்றதால நிராகரிக்கப்பட்டிடக்கூடாது. அதில் மிக கவனமாக இருக்கணும். அவற்றை இருப்பு இறப்பு என்ற ஒன்றால் நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடாது. அதான் எங்களுடைய அடுத்த திருத்தமான கருத்து.
இதில் பார்த்தீங்கன்னா வேறு பாதையால் உள்ளே போய் வரணும் பாருங்க.
thaiyiddy சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு thaiyiddy thaiyiddy மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மண் துறந்த புத்தருக்கு, மண் துறந்த புத்தருக்கு கைதட்டு, கைதட்டு. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண் இந்த மண் அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே.
எங்களின் சொந்தமன், எங்களின் சொந்தமன். අපට දියෝ,
நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலட்ட,
මහා ඉවත් කරනු, මහා ඉවත් කරනු. පොලිසියෙන් ආරක්ෂාද,
நீதி விரோதி பன்சலட்ட,
පොලිසියෙන් ආරක්ෂාද, පොලිසියෙන් ආරක්ෂාද,
நீதி விரோதி பன்சலட்ட, நீதி விரோதி பன்சலட்ட. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலட்ட, நீதி விரோதி பன்சலட்ட, நீதி விரோதி பன்சலட்ட.
පොලිසියෙන් ආරක්ෂාද, පොලිසියෙන් ආරක්ෂාද, පොලිසියෙන් ආරක්ෂාද.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே. நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய. அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே. மண்துறந்த புத்தருக்கு, மண்துறந்த புத்தருக்கு, மண்துறந்த புத்தருக்கு, மண்துறந்த புத்தருக்கு. அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே. நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய. அப்பே இடமே, அப்பே இடமே. thaiyiddy, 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 thaiyiddy. வேண்டாம், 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 வேண்டும், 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 வேண்டும். thaiyiddy, thaiyiddy. குருந்தோர் மலை, குருந்தோர் மலை, குருந்தோர் மலை, வடுக்குநாரி மலை, வடுக்குநாரி மலை. உருத்திரபுரீச்சரம், உருத்திரபுரீச்சரம். கன்னியா, கன்னியா, கன்னியா. கோணேச்சரம், கோணேச்சரம், கோணேச்சரம். ஐலந்தமடு மாதவனை, ஐலந்தமடு மாதவனை.
கைலந்தமடு மாதவனை, கைலந்தமடு மாதவனை வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண், இந்த மண், இந்த மண். thaiyiddy, thaiyiddy சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை.